ஆகஸ்ட் ஆறு புதன்கிழமை விசுவாச ஜெபம். எனக்கு அனுகூலம் பண்ணுகிறவர்கள் நடுவில் கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், என் சத்துருக்களில் சரி கட்டுதலை காண்பேன். சங்கீதம் நூற்றி பதினெட்டு ஏழு. விசுவாசம், உறுதிப்பாடு, நம்பிக்கை ஆகிய அனைத்தும் தாவீதின் ஜெபங்களில் இருக்கிறதை காணலாம். ஜெபத்தில் நாம் நம்முடைய விசுவாசத்தை அறிக்கை செய்யும் போது அந்த விசுவாச அறிக்கையே நமக்கு நம்பிக்கையையும் தைரியத்தையும் கொண்டு வருகிறது. கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார் என்று எவ்வளவு விசுவாசத்தோடு தாவீது சொல்கிறார் பாருங்கள். விசுவாச அறிக்கை ஜெபம் என்பது கர்த்தர் பேரில் நாம் வைத்திருக்கிற அன்பையும் நம்பிக்கையையும் வெளிப்படுத்துவதாகும். வெறுமனே தேவைகளை மட்டும் கேட்பது அல்ல விசுவாச ஜெபம். கர்த்தர் எனக்கு தருவார் என்ற நம்பிக்கையோடு எதிர்பார்த்து ஜெபிப்பதே விசுவாச ஜெபமாகும். உதாரணமாக இருபத்தி மூன்றாம் சங்கீதத்தை வாசித்து பாருங்கள். அந்த சங்கீதத்தில் தாவீது ராஜா எனக்கு அது தேவை இது தேவை என்று கேட்கவே இல்லை. கர்த்தரின் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் கொண்டு போய் விடுகிறார் என்று சந்தோஷமாய் முழங்குகிறார். நாமும் கூட ஜெப நேரத்தில் அப்படி விசுவாச அறிக்கை செய்யலாமே. கர்த்தாவே, நீர் எப்பொழுதும் என்னோடு கூட இருக்கிறீர், உமக்கு நன்றி. நீர் என்னை விட்டு விலகவில்லை, என்னை கைவிடவில்லை, உமக்கு நன்றி. நீர் என்னோடு இருக்கிறதினால் நான் பயப்படேன். என் தாயும் தகப்பனும் என்னை கைவிட்டாலும் நீர் என்னை சேர்த்துக் கொள்வீர். சங்கீதம் இருபத்தி ஏழு பத்து என்றெல்லாம் நம்முடைய விசுவாசத்தை உறுதி செய்கிற அறிக்கைகளை ஜெபங்களாக பண்ண நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அப்பொழுது தேவ பிரசன்னம் இனிமையாய் நம்மை சூழ்ந்து கொள்ளும். தேவ பிரசன்னத்திற்கு என்று கர்த்தர் வைத்திருக்கிற வாக்குத்தத்தங்களை விசுவாசத்தோடு அறிக்கை செய்யுங்கள். என்னை சூழ கர்த்தர் இருக்கிறார், அவர் என் வலது கரத்தை பிடித்து என்னை நடத்துகிறார். அவருடைய சமூகம் எனக்கு ஆனந்தமும் பரிபூர்ண பேரின்பமுமாயிருக்கிறது. கர்த்தராலே ஒரு சேனைக்குள் பாய்ந்து செல்வேன், என் தேவனாலே ஒரு மதிலை தாண்டுவேன். உன்னதமானவரின் மறைவில் சர்வ வல்லவரின் நிழலில் நான் தங்குவேன். ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும் என்று விசுவாசத்தை அறிக்கை செய்யுங்கள். கர்த்தர் உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறாரே, அந்த வாக்கு தத்தத்தை பற்றி கொண்டு விசுவாச அறிக்கை செய்யுங்கள். நாம் தேவனுடைய கற்பனைகளை கைக்கொள்வதே அவரிடத்தில் அன்பு கூறுவதாம். அவருடைய கற்பனைகள் பாரமானவைகளும் அல்ல. தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். ஒன்று யோவான் ஐந்து மூன்று நான்கு என்ற வாக்குத்தத்தத்தின்படி ஜெயத்தை அறிக்கை செய்து வெற்றியோடு முன்னேறி செல்வீர்களாக. நீதி உண்டாக இருதயத்தில் விசுவாசிக்கப்படும், இரட்சிப்பு உண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும். அவரை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் வெட்கப்படுவதில்லை. ரோமர் பத்து பத்து மற்றும் பதினொன்று வசனங்கள்.